ஊர்ல இருந்து எப்பெல்லாம் தேங்காய் நிறைய கொடுத்து அனுப்புகிறாங்களோ அப்போ எங்கள் அத்தை இந்த மாதிரி தேங்காய் பர்ஃபி செஞ்சுடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே சாஃப்டாக சாப்பிடவே அவ்வளோ நல்லா இருக்கும்.
வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு தேங்காய் அப்படியே கூட துருவிக்கலாம். இல்லைனா தேங்காவை ரெண்டு நிமிஷம் நெருப்பில் காட்டி சைட்ஸில் கத்தியால் கீறினா ஓட்டில் இருந்து செப்பரேட் ஆகி வந்துடும். அதை கட் பண்ணி மிக்சியில் பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் தேங்காயை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இன்னைக்கு நானூறு கிராம் தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதுக்கு முந்நூறு கிராம் வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு கரைச்சி ஃபில்டர் பண்ணி தேங்காயோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி ஷைனிங்காக ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் கால் ஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நெய் தடவுன பிளேட்டில் இதை கொட்டி நல்லா அழுத்தி சமம் பண்ணி ஒரு மூணு மணி நேரம் நல்லா செட் ஆனதுக்கப்புறம் பீஸ் போட்டு எடுத்துட்டா செம்ம டேஸ்டியான தேங்காய் பர்ஃபி ரெடி.